நாம் எல்லோரும் நம் வாழ்க்கையில் நம் பேச்சில் உள்ள நான் என்ற சொல்லை வெளியேற்ற வேண்டுமா, அல்லது நாம் எல்லோரும் கோபத்தில் மற்றும் ஆணவத்தில் பேசும் நான் என்ற வார்த்தையை வெளியேற்ற வேண்டுமா என்று விளக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இறைவனுக்கு நன்றி. இப்ப இந்த பேச்சில் வரக்கூடிய நான், இது வந்து ஒரு சாதாரண கேள்விதான், ஆனா பெரிய கேள்வியா இருக்குது. இப்ப வீட்டுல வந்து இப்ப இங்க யாராவது சமைச்சிருக்காங்க, யார் சமையல் பண்ணதுன்னா சமையல் பண்ணவங்க நான் பண்ணேன்னு சொல்றாங்க. இப்ப இந்த வண்டி ஓட்டிட்டு வந்தாங்க, யார் வண்டி ஓட்டிட்டு வந்ததுன்னா நான் ஓட்டிட்டு வந்தேன்னு சொல்றாங்க. இப்ப இங்க மேடையில் உட்கார்ந்து யார் பேசிட்டு இருக்கீங்க, நான் பேசுறேன்னு சொல்றேன். இதுக்கு பேரு ஆணவம் அல்ல, அதுதான் கேட்டிருக்காரு. இப்படி நான் சொல்றது பேச்சுல நான்கிறது வர்றதை தவிர்த்துக்கணுமா, அது ஆணவமா, இல்ல கோபம் வந்து நான் சத்தம் போடுற போது எனக்கு வர்றது ஆணவமான்னு கேட்டிருக்கேன். இப்போ இப்ப நான் கோபம் வந்து வேணாலும் சத்தம் போடலாம், தாராளமா கோபம் வந்து சத்தம் போடலாம். உடனே ஞானம் வந்துட்டு கோபம் வரக்கூடாது. உடனே நம்ம எல்லாரும் கதைகள் பூரா கதையும் தெரிஞ்ச மாதிரி ஞானம் வந்தா கோபம் வராதே. எனக்கெல்லாம் கோபம் தான் நூறு சதவீதம் கோபம் வரும், கண்டிப்பா சொல்றேன், நூறு சதவீதம் கோபம் வரும். எந்த விஷயமானாலும் நூறு சதவீதம் வரும். அந்த ஞானம் வந்தா கோபம் வராதுங்கிறதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு நம்பாதீங்க, அதெல்லாம் தெளிவில்லாத பிரச்சனை, அது தெளிவில்லை. இப்ப உதாரணத்துக்கு நான் அப்படிங்கிறது, நான் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பயோ மெமரி பவர்ல நிறைய பதிவுகளை போட்டு வச்சிருக்கிறோம், எக்கச்சக்கமான பதிவுகளை போட்டு வச்சிருக்கிறோம். அந்த பதிவுகள் எல்லாம் சேர்ந்த என்ன கோர்வையா இருக்குது, அதுக்கு பேர் தான் நான். ஏன்னா நீங்க ரொம்ப கவனமா கேட்டுக்கணும். இது வந்து உலகத்துல எக்ஸ்பிளைன் பண்ணாத பண்ண முடியாத விஷயமா இருக்குது, பண்ணவும் இல்லை புரிஞ்சுக்கவும் இல்லை. அதனால ரொம்ப கவனமா கேளுங்க. நான் அப்படிங்கிறது இப்ப என்னுடைய பயோ மேக்னெட்ல, ஐ மீன் பயோ மேக்னட்டிசத்துல சில பதிவுகள் இருக்குது. ஐடென்டிபிகேஷன் சொல்லுவாங்க. என்ன பதிவுகள் தான் நானா இருக்கிறேன். இப்ப நீங்க அந்த எண்ண பதிவுகளை பூரா நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டா ஒரு நான் இருக்கும், இருப்பு இருக்கும். நான் இருக்கிறதுல ஒரு இருப்பு. அந்த இருப்புக்கும் எண்ண பதிவுகளோட சேர்ந்து இருக்கிற இருப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த எண்ண பதிவுகளோடு இருக்கிற பதிவுகளோடு இருக்கிற நான் தான் உண்மையான நான். அது பேசும்போது நான் சொல்லிக்கிறதோ, பேசும்போது கோபத்துல பேசுறதோ அல்ல. அகத்துல எண்ண பதிவுகளெல்லாம் நீக்கிட்ட பிறகு கோபம் வரும். நான்கிறது கொண்டு நான் இந்த பயோமேக்னட்டிஸ்ல பண்ணிருக்கிற பதிவுகள்லாம் நானா இருக்குது, அது ஒரு சின்ன நான். நீங்க அந்த எண்ண பதிவுகளெல்லாம் அழிச்சிட்டீங்கன்னா அது பெரிய நானா மாறிடும், இறை நானா மாறிடும், இறைவன் ஆயிடும். நீங்க நல்லா கவனமா கேட்கணும். இதுக்கு நீங்க அனுபவிச்சிருக்கணும், அனுபவிக்கணும், விருப்பம் இருக்கணும். கவனமா கிரகிச்சிட்டீங்கன்னா அனுபவம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா.
நான் இந்த பிரம்ம நிலையிலிருந்து பல பிறவிகளா எடுத்துட்டு வந்தது பூரா எனக்கு பதிவுகளா இருக்குது. பிரம்ம நிலையிலிருந்து பல பிறவிகளா நான் வந்ததுல எனக்கு பதிவுகள் இருக்குது. அந்த பதிவுகள் நான் வச்சிருக்கிறேன். அது பிரம்மம் அல்ல. பிரம்மமா இருந்து ஏற்படுத்தி கொண்ட பதிவுகள் நான் குறுகிய குறுகியதா இருக்குது. எந்த விஷயமானாலும் குறுகியதா இருக்கு. இந்த குறுகிய எண்ணங்களை பதிவுகளையெல்லாம் அழிச்சிட்டோம்னா, பின்னோக்கி போன மாதிரி அழிச்சிட்டு போனா நான் பிரம்மத்தை அடைஞ்சிடுவேன். இந்த அதுக்கு தான் தவம், மெடிடேஷன் சொல்றது, தவம்ங்கிறது, ஜபம்ங்கிறது, வழிபாடுங்கிறது, பூஜைங்கிறது, யாகங்கிறது. நீங்க என்ன சொல்லிட்டாலும் சரி, என்ன வேதத்தை படிச்சாலும் சரி, யோகத்தை எந்த யோகத்தை படிச்சாலும் சரி, சரணாகதி அடைஞ்சாலும் சரி, என்னமோ பண்ணி இந்த எண்ணங்களை எல்லாம் ஜீரோ பண்ணிட்டா பிரம்ம நிலைக்கு போயிடும். பிரம்மங்கிறது தான் இறைவன். அப்ப அந்த குறுகிய நான் பெரிய நானா மாறிடும். இப்போ அந்த குறுகிய நான் இருந்துட்டு நான் எதை பேசினாலும் நான் அது அகங்காரம். இந்த குறுகிய நானை சுத்தமா விட்டுட்டு நீங்க நான் பேசுங்க, அது இறைவனுடைய பேச்சு. நான் பேசும் வார்த்தை எல்லாம் அவன் பேசும் வார்த்தைங்கிற தன்மைக்கு வந்துடும். அப்ப அவன் பேசுற போது இறைவன் கடுமையா தண்டிக்கக்கூடியவன். கோப இறைவன் இறைவன் கோபத்துக்கு யாருமே தாங்க முடியாது. நிச்சயமா இறைவனுடைய கோபத்துக்கு யாரும் தாங்க முடியாது. யாரு இறைவன்ல லயமாயிட்டாங்களோ, நான்கிற அந்த குறுகிய நானை அடிச்சுட்டு இறைவன்ல போய் கலந்துட்டாங்களோ அவங்களுக்கு கோபம் வராது. வந்தா கடுமையா தாக்கிடும். இது நம்ம விளங்கிக்கணும். இறைவுணர்வு பெற்றவங்க கோபப்பட மாட்டாங்கன்னு ஏமாந்துடக்கூடாது. அப்படியெல்லாம் இல்லை. அந்த கோபம் வந்து ஆகாத செய்ததுனால வந்த கோபத்தால இறைவாக்காவே தானும் இறைவனும் சேர்ந்து சொல்றதா சாபம்னு சொல்லப்படுது. சாபத்துக்கும் கோபத்துக்கும் ஆளாயிடக்கூடாதுன்னு சொல்றது காரணம், இறைவன் தனிச்சு வந்து தண்டிக்கிறது இல்லை. இறை உணர்வு பெற்றவங்கள் மூலமா ஒரு மனிதனை படைச்சு தன்னுடைய இறை உணர்வை கொடுத்து அவனுக்கு கோபம் வரும். எதிர் திசையில வந்து மார்க்கங்கள் அநீதிகள் அதிகமாகி அதர்மம் அதிகமாகிற போது அந்த இறை கோபம், இறை உணர்ந்தவனுக்கு கோபமா வந்து வார்த்தையா வரும்போது அது சாபமா போய் படிக்கும். இது உலகத்துல இருக்கு, நீ உணர்ந்து கொள்ளணும். ஆக நான்கிற அந்த குறுகிய வட்டத்தை உடைச்சிட்டு நான் குறுகிய வட்டத்திலிருந்து எப்படி நான் பேசினாலும் அது நான்கிற அகங்காரம் தான். நான் சுத்தமா விட்ட பிறகு இருக்கிற பிரம்மஸ்வரூபத்துல இறை சுரூபத்திலிருந்து பெற்றா அது இறைவனுடைய கோபங்கிறத தெரிஞ்சுக்கணும்.